கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் இருபத்தைந்து இருபத்தி ஒன்று. மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபேக்கா கர்ப்பம் தரித்தாள். இந்த காலத்துல அநேக தம்பதிகள் சந்திக்கிற மோசமான ஒரு சூழ்நிலை குழந்தை இல்லாம இருக்கிறது. இதனால பல அவமானங்கள், அசிங்கங்கள், வார்த்தைகள், ஏக்கங்கள் என்று பல காரியங்களை அவங்க வாழ்க்கையில அனுபவிக்கிறாங்க. எப்பவுமே பெண்கள் தான் குழந்தைங்களுக்காக ஜெபிக்கணும் என்று சொல்வாங்க. ஆனா இங்க ஈசாக்கு தன் மனைவி கர்ப்பம் தரிக்க கர்த்தரிடத்துல ஜெபிக்கிறார். கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டு அவன் மனைவி ரெபேக்கா கர்ப்பம் தரிக்க கிருபை செய்கிறார். அவன் ஒரு குழந்தைக்காக ஜெபிக்கிறான். ஆனா கர்த்தர் அவனுக்கு இரட்டை குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு நீங்களும் இது போல குழந்தை இல்லாம கஷ்டப்படுறீங்களா? உங்க மனைவிக்காக ஜெபிங்க. ஈசாக்கின் ஜெபத்தை கேட்டு எப்படி கர்த்தர் அவன் மனைவியின் கர்ப்பத்தை திறந்தாரோ அது போல இன்றைக்கு நீங்களும் உங்க மனைவிக்காக ஜெபிக்கும் போது உங்க மனைவியின் கர்ப்பத்தையும் கர்த்தர் திறப்பார். ஒருவேளை உங்க கணவர் இடத்துல எதனா குறைபாடுகள் இருந்தா நீங்க ஜெபிங்க. உங்க ஜெபத்தை கேட்டு உங்க கணவரின் குறையை கர்த்தர் மாற்றி போடுவார். இந்த வசனத்துல இன்னொரு காரியமும் தெரியுது. தன்னுடைய துணைக்காக ஜெபிக்கும் போது கர்த்தர் அவங்க ஜெபத்தை கேட்டு பதிலளிக்கிறார். அதனால உங்க துணைக்காக நீங்க எது ஜெபிச்சாலும் சரி, கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு பதிலளிப்பார். ஜெபத்தில் தரித்திருங்க. ஆமேன்.